மியன்மார் அகதிகளை ஏற்றி வந்த படகோட்டிகளுக்கு விளக்கமறியல். ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியில் பாரிய விபத்து. இலங்கையில் தீவிர பாதுகாப்பு, நாற்பதாயிரம் போலீசார் குவிப்பு. ஜனாதிபதியை படுகொலை செய்ய மேற்கொள்ளப்பட்ட சதி குறித்து விசாரணை. புதிய அரசாங்கம் குறிப்பிட்ட எந்த விடயமும் தற்போது முன்னெடுக்கப்படவில்லை, சிவாஜிலிங்கம் குற்றச்சாட்டு. வாகன இறக்குமதியால் தற்போது பயன்பாட்டில் உள்ள வாகனங்களின் விலைகள் வேகமாக குறையும் சாத்தியம். கலாநிதி பட்டம் தொடர்பில் மூவரிடம் சிஐடி வாக்குமூலம். செல்வம் அடைக்கலநாதன் பிரதமருடன் சந்திப்பு. சொகுசு வாகனத்தில் வீடு சென்ற பாதாள உலக புள்ளி. கிளிநொச்சியில் மோப்ப நாய்களுடன் வாகனங்களில் திடீர் சோதனை. புதிய அரசாங்கம் தனது ஆட்சியிலே இடம்பெறுவதாக குறிப்பிட்ட எந்த விடயங்களும் தற்போது முன்னெடுக்கப்படவில்லை என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்தார். பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தின் கீழ் தமிழ் மக்களுக்கான பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு இந்தியா செயற்பட்டு வருகின்ற போதிலும் எமது புதிய அரசாங்கம் அதில் பெருமளவு கரிசனை காட்டவில்லை என்றும் அவர் குற்றச்சாட்டை முன்வைத்தார். ஜனாதிபதி இந்தியா சென்று இந்திய பிரதமருடன் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். அனைத்து தமிழ் தரப்பினருடைய கோரிக்கையாக இருந்து வருவது சமஷ்டி கோரிக்கையாகும். இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் ஊடாக கொண்டுவரப்பட்ட மாகாண சபை முறைமை அரசியலமைப்பில் இருந்தும் கூட அவை அமுல்படுத்தப்படவில்லை. தற்போது இந்தியாவை சந்தித்த ஜனாதிபதி கூட அரசியல் உரிமை தொடர்பில் எந்த விதமான திட்டவட்டமான உறுதிமொழிகளையும் வழங்கவில்லை. அடுத்த ஆண்டு தேர்தல் நடைபெறும் என்று தெரிவித்திருக்கிறார். புதிய அரசியலமைப்பு கொண்டுவரப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். அரசியலமைப்பு என்பது பழைய மொந்தையிலேயே புதிய கள்ளு போன்று இருக்குமே தவிர எவ்வித தீர்வும் கொண்டதாக இருக்கப் போவதில்லை. முதல் தடவையாக இனவாதத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு அரசு பதவியேற்றிருக்கிறது. இவ்வாறு மிக பெரும் வெற்றி பெற்றும் கூட அவர்களது சிந்தனையில் பாரிய மாற்றம் இல்லை. ஒற்றையாட்சியை வைத்துக் கொண்டுதான் குண்டு சட்டைக்குள் குதிரை ஓட்டுவது போல் செயற்பட்டு வருகிறார்கள். அனைத்து தமிழ் கட்சிகளும் ஒன்றிணைந்து எமது சுய நிர்ணய உரிமையை முன்வைப்பதற்கான கோரிக்கையை அரசாங்கத்தின் முன் வைக்க வேண்டும் என பல உயிர் தியாகங்களை செய்த பின்பும் நாம் பிரிந்து செயற்பட முடியாது. எனவே அனைவரையும் ஒன்றுபடுமாறு அழைப்பு விடுவதாகவும் இதன்போது குறிப்பிட்டார். இதற்கு புலம்பெயர்ந்தவர்களும் ஈழத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தமிழ் தேசிய அணியினரும் ஒன்றுபட வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சட்டசபையில் ஜெயலலிதா அவர்கள் தமிழ்நாடு கோரிக்கை முன்வைத்து அதனை உறுதியுடன் செயற்படுத்தியிருந்தார். அதே கோரிக்கையோடுதான் தற்போது விஜயினுடைய கட்சியும் முன்னோக்கி செல்கிறது. அதேபோல தாயகத்திலும் புலம்பெயர்ந்த தமிழர்களும் ஒரே கோரிக்கையுடன் பயணிப்போமாக இருந்தால் அதற்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ள முடியும். இலங்கை தமிழரசு கட்சி எழுபத்தைந்து ஆண்டுகளை தாண்டியும் தற்போதும் தலைமைத்துவம் இல்லாத நிலையில் இலங்கை நீதிமன்றத்தை நாடுகின்ற நிலைமையே காணப்படுகிறது. எனவே அவர்கள் சமஷ்டியை கைவிட்டு ஒரு கூட்டு சமஷ்டி ஊடாக அனைவரையும் உள்வாங்கி முன்னோக்கி பயணிக்க வேண்டும் என்றும் சிவாஜிலிங்கம் அவர்கள் கேட்டுக்கொண்டார்.
மியன்மார் நாட்டு அகதிகளை ஏற்றிக் கொண்டு வந்த படகோட்டிகளான மியன்மார் நாட்டு பிரஜைகள் பனிரண்டு பேரையும் இந்த மாதம் முப்பத்தோராம் தேதி வரை விளக்குமறியலில் வைக்குமாறு திருகோணமலை நீதவான் நீதிமன்ற பதில் கடமை நீதிபதி அப்துல் சலாம் சாஹிர் உத்தரவிட்டுள்ளார். நேற்று முன்தினம் திருகோணமலையை வந்தடைந்த மியன்மார் நாட்டு படகில் இருந்த நூற்று பதினான்கு அகதிகளும் திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று ஆஜர்படுத்தப்பட்ட போதே நீதவானால் இவ்வாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. மேலும் மருத்துவ பரிசோதனைகளுக்கு பின் திருகோணமலை துறைமுக போலீசாரினால் இந்த அகதிகள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். மேலும் படகில் கொண்டுவரப்பட்ட நூற்றி இரண்டு மியன்மார் நாட்டு பிரஜைகளையும் கொழும்பு மிரிகான தடுப்பு முகாமுக்கு அனுப்பி வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். இதன்படி திருகோணமலை ஜமாலியா முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தங்க வைக்கப்பட்டிருந்த இவர்கள் இன்று இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான இரு பஸ்களில் மிரிகான தடுப்பு முகாமுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். நூற்று பதினான்கு அகதிகளுடன் முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் கரையொதுங்கிய இந்த படகு நேற்றைய தினம் அதிகாலை திருகோணமலை துறைமுகத்திற்கு கொண்டுவரப்பட்டது. இந்த படகில் இருபத்தி ஆறு சிறுவர்களும் இருபத்தி இரண்டு சிறுமிகளும் முப்பத்தொன்பது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபத்தி ஏழு பேரும் அடங்கியிருந்தனர். இந்த படகில் வந்த அகதிகளில் ஆறு பேர் ஆழ்கடலில் வைத்து உயிரிழந்ததாகவும் சடலங்களை கடலிலே வீசியதாகவும் அகதிகள் துறைமுக போலீசாரிடம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை முஸ்லிம் மகா வித்தியாலயத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ள மியன்மார் ரோஹிங்கர்களை அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிசாத் பதியுதீன் இன்று சந்தித்தார். மியன்மார் அகதிகளின் நலன்களை விசாரிக்கவும் அவர்களுக்கு தேவையான விடயங்களை செய்து கொடுப்பது தொடர்பிலும் ரிசாத் பதியுதீன் இந்த சந்திப்பை ஏற்படுத்திக் கொண்டார். வன்னி நாடாளுமன்ற உறுப்பினரும் டெலோ எனப்படும் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் பிரதமர் ஹரிணி அமரசூரியவை இன்று சந்தித்துள்ளார். பிரதமரின் அலுவலகத்தில் வைத்து இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. இதன்போது தலைமன்னார் பகுதியில் முப்படையினர் மற்றும் காவல்துறையினர் கையகப்படுத்தியுள்ள காணிகள் பொதுமக்களின் பாவனைக்காக மீள ஒப்படைக்கப்பட வேண்டும் என அவர் பிரதமர் ஹரிணி அமரசூரியவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். அதே நேரம் இலங்கையிலிருந்து சபரிமலைக்கு செல்லும் யாத்ரீகள் எதிர்நோக்கும் சிரமங்கள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் எடுத்துரைத்ததுடன் அவர்களுக்கான விமான பயண கட்டணத்தை சலுகை விலையில் சீராக பெறுவதற்கான ஒழுங்குகளை ஏற்படுத்த வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். அத்துடன் மன்னார் மாவட்ட மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பிலும் இதன்போது விரிவாக ஆராயப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹட்டன் கண்டி பிரதான வீதியில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் மூவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹட்டனிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த தனியார் பஸ் வீதியை விட்டு விலகி தேயிலை தோட்டத்தில் கவிழ்ந்ததில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்து சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஹட்டன் பகுதியிலிருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு கண்டி பகுதிக்கு சென்ற குறித்த பஸ் இன்று காலை பத்து மணியளவில் பாதையை விட்டு விலகி சுமார் இருபது அடி பள்ளத்தில் பாய்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இவ்விபத்தில் பஸ்ஸில் பயணித்த ஐம்பது பேர் படுகாயங்களுக்குள்ளாகியுள்ளனர்.
பஸ் சாரதியின் கவனையின்மை காரணமாகவே இந்த விபத்து நேர்ந்ததாக நேரடி விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. குறித்த பஸ்ஸில் ஐம்பத்தி நான்கு பேர் வரை பயணித்துள்ளதாகவும் இவ்விபத்தில் காயமடைந்த ஐம்பது பேர் வரை டிக்கோயா ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்தன. இவ்விபத்து தொடர்பில் ஹட்டன் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு பொதுமக்களின் பாதுகாப்பிற்காக நாடளாவிய ரீதியில் நாற்பதாயிரம் போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். பொதுமக்கள் நடமாடும் இடங்களில் சீருடை அணிந்த அதிகாரிகளுக்கு மேலதிகமாக ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆண் மற்றும் பெண் உத்தியோகத்தர்கள் சிவில் உடையில் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இது தவிர புலனாய்வு அதிகாரிகளும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மேலும் அவர்களின் பணிகளை மேற்பார்வையிட நாற்பத்தி எட்டு மூத்த அதிகாரிகள் மற்றும் எழுநூற்று அறுபத்தி ஒன்பது ஆய்வுதர அதிகாரிகளும் பணியில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இதேவேளை மேல் மாகாணத்தில் மாத்திரம் ஆறாயிரத்து ஐநூறுக்கும் அதிகமான போலீசார் பாதுகாப்புக்காக ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை படுகொலை செய்ய மேற்கொள்ளப்பட்ட சதி முயற்சி குறித்து நீதிமன்ற விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கடந்த ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் இந்த சதி திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் ரகசிய போலீசார் நீதிமன்றத்திற்கு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளனர். கண்டி பிரதேசத்தைச் சேர்ந்த முன்னாள் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் விசாரணை முன்னெடுத்து வருவதாகவும் குறித்த போலீஸ் உத்தியோகத்தரிடமும் விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் நீதிமன்றில் தெரிவித்துள்ளதாக இணைய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. எனினும் எந்த நீதிமன்றத்தில் விசாரணை முன்னெடுக்கப்படுகின்றது என்பது பற்றிய விவரங்கள் வெளியிடப்படவில்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது தாயை சென்று பார்த்த புகைப்படம் தற்போது சமூக வலைதளங்களில் அதிகம் பகிரப்பட்டு வருகின்றது. ஜனாதிபதியின் தாயார் சுகவீனம் காரணமாக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள தனது தாயை ஜனாதிபதி நேரில் சென்று பார்வையிட்டு தாயாரின் கையை பிடித்த வண்ணம் அமர்ந்திருக்கும் புகைப்படம் தற்போது சமூக வலைதளங்களில் அதிகளவானோரால் பகிரப்பட்டு வருகின்றது. குறிப்பாக கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்த அரசியல்வாதிகளின் குடும்பத்தாருக்கு உறவினர் உள்ளிட்டவர்களுக்கு சுகயினம் என்றாலும் கூட தனியார் மருத்துவமனைகளில் சிறப்பு சிகிச்சைகள் பெற்றுக் கொள்ளப்பட்டிருக்கின்றன. இவ்வாறான நிலையில் ஜனாதிபதியை சார்ந்தவர்கள் அரசு வைத்தியசாலைகளில் சேவையை பெற்றுக் கொள்வது குறித்து பலரும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எளிமையாக செயற்படுவது தொடர்பில் பாராட்டப்பட்டாலும் கூட அதே சமயம் விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. ஜனாதிபதியின் இவ்வாறான செயற்பாடுகள் அவரது பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில அண்மையில் எச்சரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அடுத்த வருடம் பிப்ரவரி முதலாம் தேதி முதல் தனிப்பட்ட பாவனைக்கான வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட உள்ள நிலையில் நாட்டில் தற்போது பயன்படுத்தப்படும் வாகனங்களின் விலைகள் வேகமாக குறையும் என ஜப்பான் இலங்கை வர்த்தக சங்கம் தெரிவித்துள்ளது. இவ்விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்த அந்த சங்கத்தின் தலைவர் ஜெகத் ராமநாயக்க, குறைந்த இயந்திர திறன் கொண்ட வாகனங்களே நாட்டுக்கு மிகவும் பொருத்தமானது. கோவிட் தொற்று நோயுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் நாட்டிற்கு வாகனங்களை இறக்குமதி செய்வதை தடை செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தது. பல ஆண்டுகளுக்கு பின்னர் அந்த கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டுள்ளன. இதன்படி அடுத்த ஆண்டு பிப்ரவரி முதலாம் தேதி முதல் தனிப்பட்ட பாவனைக்கான வாகனங்களை இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்படும் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அந்த நிலைமையுடன் நாட்டில் வாகனங்களின் விலைகள் வேகமாக குறையும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் நாட்டில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக வீதிகள், விவசாய பயிர் நிலங்கள் என்பன பாதிக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக வீதிகள் பகுதியளவிலும் முற்றாகவும் பாதிக்கப்பட்டிருந்தமையை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டம் போரதீவு பெற்ற பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட பட்டிருப்பு போரதீவு பிரதான வீதியானது வெள்ளத்தில் முற்றாக சேதமடைந்துள்ள நிலையில் அதனை சீர் செய்து திருத்தியமைக்கும் பணிகளை வீதி அபிவிருத்தி அதிகார சபை ஆரம்பித்தது. இதனிடையே வெல்லாவெளி மண்டூர் பிரதான வீதிக்கு குறுக்காக பாயும் நவகிரி குளம் அதிகளவில் பெருக்கெடுத்தமையினால் வாகனங்கள் பயணம் செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. காப்பெட் வீதிகளை உடைத்து அருகில் காணப்படும் வயல் நிலங்களுக்கு படைப்படியாக தூக்கி வீசப்பட்டுள்ளமையும் அவதானிக்க முடிந்தது. இவ்வாறு பழுதடைந்த நிலையில் காணப்படும் வீதியை வெகு விரைவில் புனரமைப்பதற்கான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்தது. இவ்வாறு பழுதடைந்த நிலையில் காணப்படும் வீதியினால் தினமும் விவசாயிகள், பாடசாலை மாணவர்கள், அலுவலக உத்தியோகத்தர்கள், பொதுமக்கள் என பலர் செல்வதனால் உரிய நேரத்திற்கு செல்ல முடியாத நிலை காணப்படுவதாகவும் பொதுமக்கள் தெரிவிக்கின்றமையை அவதானிக்க முடிகின்றது. நாட்டில் சில பகுதிகளில் முட்டையின் விலை குறைந்து வருவதாக முட்டை வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். யாயில, கந்தானை, ராகம உள்ளிட்ட பகுதிகளில் முட்டையின் விலை குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி நாற்பது தொடக்கம் நாற்பத்தி ஐந்து ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்ட முட்டை தற்போது இருபத்தைந்து ரூபாய் தொடக்கம் முப்பது ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுவதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். வியாபாரிகள் பண்டிகை காலங்களில் அதிக விலைக்கு விற்பனை செய்வதற்காக முட்டை மற்றும் கோழி இறைச்சியை சேகரித்து வைத்திருந்தாலும் சரியான தேவை இல்லாததால் சில பொருட்களின் விலைகள் அடுத்த சில நாட்களில் மேலும் குறைவடையலாம் என வர்த்தக சங்கங்கள் தெரிவித்துள்ளன. புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் மற்றும் மாகாண சபை தேர்தல்களை நடாத்துதல் என்பனவற்றுக்கான நடவடிக்கைகளை விரைந்து முன்னெடுப்பதில் அரசாங்கம் பின்வாங்குவது போல் தென்படுவதாக இலங்கை தமிழரசுக் கட்சி உறுப்பினர்கள் நோர்வே நாட்டு தூதுவர் மே எலின் ஸ்டெய்னரிடம் சுட்டிக்காட்டியுள்ளனர். இலங்கை மற்றும் இந்தியாவுக்கான நோர்வே தூதுவர் மே எலின் ஸ்டெய்னருக்கும் இலங்கை தமிழரசுக் கட்சி உறுப்பினர்களான எம் ஏ சுமந்திரன் மற்றும் ரா சாணக்கியன் ஆகியோருக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று கொழும்பில் நடைபெற்றது. இச்சந்திப்பின் போது அண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் புதிய அரசாங்கம் ஆட்சி பீடம் ஏறியிருக்கும் நிலையில் அவர்களால் தமிழ் மக்களின் பிரச்சினைகள் எவ்வாறு அணுகப்படுகின்றன, ஏதேனும் முன்னேற்றகரமான நகர்வுகள் இடம்பெற்றிருக்கின்றனவா என நோர்வே தூதுவர் தமிழரசு கட்சி பிரதிநிதிகளிடம் கேட்டறிந்தார். அதற்கு பதிலளித்த பிரதிநிதிகள் ஏற்கனவே வாக்குறுதி அளிக்கப்பட்டதை போன்று வடகிழக்கு மாகாணங்களில் காணிகள் முழுமையாக விடுவிக்கப்படவில்லை எனவும் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கும் அரசியல் கைதிகள் இன்னமும் முழுமையாக விடுதலை செய்யப்படவில்லை எனவும் சுட்டிக்காட்டியதுடன் இருப்பினும் அதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுப்போம் என அரசாங்கம் வாக்குறுதி அளித்திருப்பதாக தெரிவித்தனர். அத்தோடு பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றாக நீக்குதல், புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் மற்றும் மாகாண சபை தேர்தலை நடாத்துதல் என்பன தொடர்பில் ஏற்கனவே வழங்கிய வாக்குறுதிகளிலிருந்து தற்போதைய அரசாங்கம் பின்வாங்குவது போல் தென்படுவதாகவும் அவற்றுக்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுப்பதை அரசாங்கம் தாமதப்படுத்துவதாகவும் சுமந்திரன் மற்றும் சாணக்கியன் நோர்வே தூதுவரிடம் எடுத்துரைத்தனர். இருப்பினும் புதிய அரசாங்கம் ஆட்சி பீடமேறி சில வாரங்களை கடந்திருப்பதனால் அவர்களது நடவடிக்கைகள் தொடர்பில் உடனடியாக ஒரு மதிப்பீட்டுக்கு வருவது கடினம் என மே எலின் ஸ்டேனரிடம் சுட்டிக்காட்டியவர்கள் எனவே அவர்களது நகர்வுகள் குறித்து தொடர்ந்து அவதானம் செலுத்தி வருவதாக குறிப்பிட்டனர். பாராளுமன்ற இணையதளத்தில் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவின் பெயருக்கு முன்னால் கலாநிதி என்று எழுதப்பட்ட சம்பவம் தொடர்பில் குற்ற புலனாய்வு திணைக்களம் பாராளுமன்ற அதிகாரிகளிடம் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளது. குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் குழு ஒன்று நேற்று பாராளுமன்றத்திற்கு விஜயம் செய்து பாராளுமன்றத்தின் உதவி செயலாளர் நாயகம் உட்பட மூன்று அதிகாரிகளின் வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தான் பெற்றிராத கலாநிதி பட்டத்தை பாராளுமன்ற இணையதளத்தில் தனது பெயருக்கு முன்னால் தவறாக குறிப்பிட்டமை தொடர்பில் அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார அண்மையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். இதன்படி சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்த குற்றப்புலனாய்வு பிரிவினர் நாடாளுமன்ற அதிகாரிகள் குழுவிடம் நேற்று வாக்குமூலங்களை பதிவு செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் நத்தார் பண்டிகையை முன்னிட்டு கிளிநொச்சி போக்குவரத்து போலீசார் இன்று சோதனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டனர். இலங்கையில் வீதி ஒழுங்குகளை மீறுபவர்கள், சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடுபவர்கள் தொடர்பாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து மோப்ப நாய்களை வைத்து வாகனங்களை சோதனையிட்டு வருகின்றனர். இலங்கையில் எதிர்வரும் காலங்களில் வர்த்தக வங்கி அல்லது நிதி நிறுவனங்களில் ஏதேனும் கணக்கு ஆரம்பிக்க வேண்டுமாயின் ஆட்பதிவு திணைக்களத்தினால் வழங்கப்படும் தேசிய அடையாள அட்டை இலக்கம் கட்டாயம் என இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. தேசிய அடையாள அட்டை இலக்கம் வழங்காமல் ஏதேனும் கணக்கு தொடங்கப்பட்டிருந்தால் கணக்கு வைத்திருப்பவர்கள் தங்கள் தேசிய அடையாள அட்டை எண்ணை இம்மாத முப்பத்தோராம் தேதிக்கு முன்னதாக அந்தந்த வங்கிகளில் வழங்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. சில கணக்கு வைத்திருப்பவர்கள் தேசிய அடையாள அட்டை இலக்கத்திற்கு பதிலாக வெளிநாட்டு கடவுச்சீட்டு இலக்கம் மற்றும் சாரதி அனுமதி பத்திர இலக்கத்தை வழங்கி வங்கி கணக்குகளை ஆரம்பித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இலங்கையர் அல்லாத ஒருவர் செல்லுபடியாகும் வெளிநாட்டு கடவுச்சீட்டு இலக்கத்தை வழங்குவதன் மூலம் வர்த்தக வங்கி அல்லது நிதி நிறுவனத்தில் கணக்கை ஆரம்பிக்க முடியும். வர்த்தக வங்கி அல்லது நிதி நிறுவனம் சரிந்துவிட்டால் இழப்பீடு பெற்ற தேசிய அடையாள அட்டை எண் அவசியம் என மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
இலங்கையில் பல்வேறு பிரதேசங்களில் உள்ள கூட்டுறவு விற்பனை நிலையங்களை நவீனமயப்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது என கூட்டுறவு அபிவிருத்தி பிரதியமைச்சர் உபாலி சமரசிங்க தெரிவித்துள்ளார். தற்போதைக்கு ஐம்பது வீதமான கூட்டுறவு விற்பனை நிலையங்கள் மட்டுமே ஓரளவுக்கு எனும் செயற்படுவதாக சுட்டிக்காட்டிய அவர், ஏனைய கூட்டுறவு விற்பனை நிலையங்கள் பேரளவில் இயங்கிக் கொண்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். கிராமப்புறங்களில் வசிக்கும் பொதுமக்கள் கூட்டுறவு விற்பனை நிலையங்கள் மூலமான பயன்களை பெற்றுக்கொள்ள முடியாதிருப்பதாக பிரதியமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த நிலைமையை மாற்றும் வகையில் அனைத்து கூட்டுறவு விற்பனை நிலையங்களையும் நவீனமயப்படுத்தி மறு சீரமைக்க நடவடிக்கை மேற்கொள்ள உள்ளதாக அவர் தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். தமிழக சிறப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த அனலைதீவைச் சேர்ந்த இரண்டு கடற்றொழிலாளர்கள் உள்ளிட்ட மூன்று கடற்றொழிலாளர்களும் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் ஊடாக யாழ்ப்பாணத்திற்கு அழைத்து வரப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். கடந்த ஜூன் மாதம் பத்தாம் தேதி அனலைதீவு பகுதியிலிருந்து கடற்றொழிலுக்கு படகொன்றில் சென்ற இரு கடற்றொழிலாளர்கள் கடல் கொந்தளிப்பு காரணமாக தமிழக கடற்பரப்பினுள் தத்தளித்த நிலையில் தமிழக கடற்றொழிலாளர்களால் மீட்கப்பட்டு தமிழக கடலோர காவல் படையினரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். அவர்கள் இருவரும் விசாரணைகளின் பின்னர் சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த முப்பதாம் தேதி இந்திய நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். அந்த இருவரையும் இலங்கைக்கு திருப்பி அனுப்பும் நோக்குடன் திருச்சி சிறப்பு முகாமில் அவர்கள் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்றைய தினம் அந்த மீனவர்கள் யாழ்ப்பாணத்திற்கு அழைத்து வரப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டனர். அவர்களுடன் மட்டக்களப்பைச் சேர்ந்த கடற்றொழிலாளர் ஒருவரும் சிறப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் அவரும் நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு அழைத்து வரப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டார். கடந்த மூன்றாம் தேதி அனலைதீவு கடற்றொழிலாளர்கள் இருவரையும் அவர்களின் படகு மற்றும் அதன் வெளியிணைப்பு இயந்திரத்துடன் கடல் வழியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீனவர்களின் உறவினர்கள் ஊடகங்கள் ஊடாக கோரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. போதைப்பொருள் வழக்கில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்ட குடு சலிந்து எனும் பாதாள உலக கும்பல் புள்ளி சொகுசு வாகனத்தில் வீடு திரும்பிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குடு சலிந்து எனும் பிரபல போதைப்பொருள் வர்த்தகர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி மடகஸ்காரில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் நீண்ட விசாரணைகளின் பின்னர் போதைப்பொருள் வர்த்தகம், மனித படுகொலை மற்றும் பயங்கரவாதத்திற்கு உதவிய குற்றச்சாட்டுகளின் கீழ் அவருக்கு எதிராக வழக்கு தொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நீண்ட காலத்தின் பின்னர் நேற்றைய தினம் அவர் பாணந்துறை நீதிமன்றத்தில் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். நீதிமன்றத்திற்கு வெளியே வந்த குடு சலிந்து கருப்பு கண்ணாடி பொருந்திய சொகுசு வாகனத்தில் ஏறி தனது ஆதரவாளர்கள், சட்டத்தரணிகள் சகிதம் பேரணியாக வீடு திரும்பியுள்ளார். இந்த சம்பவம் பாணந்துறை பிரதேசத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளதுடன் சம்பவத்தை வேடிக்கை பார்த்த போலீசார் மற்றும் குடு சலிந்துவின் வாகனத்தில் ஏறிச் சென்ற சட்டத்தரணிகள் ஆகியோர் மீதும் பொதுமக்கள் அதிருப்தியை வெளிக்காட்டியுள்ளனர்.